இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம வந்து ஜாம் செய்ய போகிறோம். ப்ரெட்டில் தடவி சாப்பிட்றதுக்கு ஆப்பிள் எடுத்து வச்சுருக்கோம், பீட்ரூட் எடுத்து வச்சுருக்கோம் கலருக்காக. இதை வந்து நம்ம நல்லா இப்போ தொலியை சீவிக்கிறோம். தொலியை சீவிட்டு இதை வெட்டி வச்சுக்கிருவோம். ஆப்பிள் எடுத்து வச்சுருக்கோம், 2 ஆப்பிளை வெட்டி வச்சுருக்கோம். இதில் கலருக்காக பீட்ரூட்டு போடுறோம். ஒரு பீட்ரூட்டில் பாதி பீட்ரூட்டை வந்து இப்படி தொலியை சீவிட்டு வெட்டி வச்சுருக்கோம். இதையும் போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கிறோம். இப்போ நம்ம வந்து ஆப்பிளையும் பீட்ரூட்டையும் நல்லா அரைச்சிட்டோம். இதை வந்து ஊற்றுறோம். இதில் ஊற்றி நம்ம நல்லா வடிகட்டிக்கிறோம். ஏன்னா உள்ளே வந்து ஏதாவது பழங்கள் அரைப்படாமல் கூட கிடக்கும். அதனால் நம்ம இப்படி ஒரு பெரிய சலவையில் ஊற்றி இப்படி வடிகட்டிட்டோம்னா, பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுருக்கோம். அது கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றுறோம். அதில் வந்து இதை ஊற்றுறோம். அடித்து வச்சுருக்கோம்ல ஆப்பிளையும் பீட்ரூட்டையும், இதை வந்து நல்லா கிண்ட ஆரம்பிச்சிருவோம். கிண்டிக்கிட்டு இருக்கோம். நல்லா கொதித்து வந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம சீனி போடுறோம். ஒரு கப்பு சீனி போடணும். ஏன்னா இதுக்கு வந்து இனிப்பு நல்லா இருக்கணும். இதை போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். எப்படியும் ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆகும். இந்த அளவு கெட்டியாக வந்துருச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருந்தால் நல்லா வந்துடும். அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்றோம். அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சோம்னா கொஞ்சம் புளிப்புத்தன்மையும் இருக்கும் நமக்கு. இன்னும் ஒன்று, இது வந்து கெட்டியாக வந்து உறையாது. புளிப்புத்தன்மை சேர்றதுனால உறைய விடாது. ஜாம் வந்து அப்படியே நம்ம எப்படி வைக்கிறோமோ அப்படியே இருக்கும். உப்பு போடுறோம். ஒரு டேஸ்ட்டுக்காக உப்பு ரெண்டு போட்டுக்கிறோம். போட்டு நல்லா வத்த வத்த இன்னும் ஒரு 10 நிமிஷம் அதில் வந்து வத்தணும். நல்லா நமக்கு இட்லி மாவு பதங்கனாக்கா வந்துருக்கு கெட்டியாக. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இன்னும் நல்லா ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். ரொம்பயும் கல் மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் தான் நம்ம ப்ரெட்டில் ராய் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம நல்லா ஆப்பிள் ஜாம் செஞ்சுருக்கோம். இதை வந்து ப்ரெட்டில் ராய் பார்ப்போம். சூடாக இருக்குது. ரெண்டு தான் வச்சுக்கிடுவோம். கையில் கொட்டுறோம். கொஞ்சம் கையில் ஊற்றி இப்படி ராய் பார்ப்போம். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரிஜினல் கலர் அப்படியே இருக்குது. நம்ம எதுவும் வந்து ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கலை, பீட்ரூட் கலர் தான். சூப்பராக இருக்குது. இன்னும் ஆறிடுச்சு அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா இருக்குது. எந்த பழம் இருந்தாலும் செய்யலாம். நான் இன்னும் ஒரு நாளைக்கு எல்லா பழமும் கலந்து செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். நான் போட்டிருக்கிற அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுக்கி விட்ருங்க.